இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20/2/2025 Dear பார்க்க போகிறோம். Dear நமக்கு வந்து இன்றைக்கி 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் 8 மணி ஷோ பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு, 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி 4ஆம் நம்பர் ரொம்ப அருமை. ஒரே ஒரு 4 நம்பர் தான் கொடுத்தேன். பட் ரெண்டு 4ஆம் நம்பர் சூப்பராகவே வந்துருந்துச்சு. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 200 52. இது ஃபஸ்ட் ரிசல்ட்டு நேற்று 6 மணிக்கு அடிக்கப்பட்டது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 57 844. சரிங்களா? 44 வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி காலையில் அடிக்கப்பட்ட நம்பர் 73 114. சரிங்களா? நம்ம வந்து 1 மணி ரிசல்ட்டு கொடுக்குறது இல்லை இல்லையா? அதை நம்ம அடுத்தடுத்து விரைவில் கொடுக்குவோம் கண்டிப்பாக. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Dear. சரிங்க. அதுக்கு முன்னாடி டியரில் என்னென்ன நம்பர்லாம் பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். 1ஆம் நம்பர், அதாவது A board, B board, C board 3 ஷோக்குமே பொருந்தும். சரிங்களா? 3 ஷோக்குமான பெண்டிங் நம்பர். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 2, பி போர்டில் 25, சி போர்டில் 5. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 8, சி போர்டில் 17, சி போர்டில் 1. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 22, பி போர்டில் 0, சி போர்டில் 40. அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 26, பி போர்டில் 4, சி போர்டில் 4. சரிங்களா? அடுத்து சி போர்டில் 0, பி போர்டில் 0. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 1, சி போர்டில் 2. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11, சி போர்டில் உங்களுக்கு 7. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் வந்து 14, சி போர்டில் வந்து 18. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 26, சி போர்டில் 10. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3, சி போர்டில் 16. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 8, சி போர்டில் 6. இதுதான் வந்து ஆக்சுவலாக வந்து நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. எதாவது பெண்டிங் நம்பர்னா 3 ஷோக்குமே, அதாவது கேஎல் Dear வந்து நமக்கு 1 மணி ஷோ, 6 மணி ஷோ, 8 மணி ஷோ மூணுக்குமே சேர்ந்த மாதிரி தான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகுது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதாவது 6 மணி ஷோக்கு, 6 மணி ஷோக்கு நமக்கு வந்து 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கா. 1ஆம் நம்பருக்கு என்ன வருது? 5ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் 5ஆம் நம்பர் வருது அப்படின்னா மேக்ஸிமம் 1க்கு 5 தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அது மாதிரி இது நம்பர் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? ஏ போர்டில் வந்து நமக்கு 5, அதுக்கப்புறம் 3, இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பரும் 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருமே எப்பயுமே ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதில் எப்பயுமே மாற்றமே கிடையாது. அது மாதிரி உங்களுக்கு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை நினச்சி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 5ஆம் நம்பர் 1ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் வந்து செட் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். அதுக்கு மேலே அதிகமாக வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5 3ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப பர்ஃபெக்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும் கண்டிப்பாக. சரிங்களா? ஏ போர்டில். அதே மாதிரி பி போர்டில் எடுத்தீங்கன்னா பி போர்டு நமக்கு 1ஆம் நம்பர் தான் இருக்குது. ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம்? 0 கொடுக்குறோம்.
எதுங்க 0 கொடுக்குறீங்க? 1க்கு 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதுவும் இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது, மற்ற ட்ராவில் மேட்ச் ஆகுதோ இல்லையோ இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. அது மாதிரி நம்பர் ஏதாவது வச்சுருக்கீங்க வருது அப்படின்னு எடுங்க. இதில் வந்து 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 13 நாளாக பெண்டிங், அதை நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி 23 நாளாக 22 நாளாக வந்து 3ஆம் நம்பர் பெண்டிங், அதை நம்ம எதிர்பார்க்கலாம். சரிங்களா? நம்ம எப்படி 4ஆம் நம்பர் எப்படி சொன்னோமோ கண்டிப்பாக பெண்டிங் இல்லாமல் நமக்கு வரணும்னு எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி பெண்டிங் இல்லாத நம்பர் வந்துருந்துச்சு. 4ஆம் நம்பர் நமக்கு சொல்லியிருந்தேன் நேற்றே, அது மாதிரி ஆடுறக்கு வாய்ப்பு. அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்க்குறோம், கண்டிப்பாக ஆடணும். ஏன்னா 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. 1ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர், அதாவது 5 அதாவது 2க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நம்ம நேற்று கொடுத்தோம் இல்லையா? அது 2ஆம் நம்பருக்கு 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொன்னால் அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி இந்த ட்ராவில் 1க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 0 விட எனக்கு 7 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு மறுபடியும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப 4 நம்பருக்கான ஆட்டம் தான் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா தொடர்ந்து ஒரு நம்பர் வைக்கிறாங்கன்னா தொடர்ந்து 4 நாள் வச்சு 3 ட்ராவில் நமக்கு 4 நம்பர் வச்சு விட்டு போயிடுவாங்க. அப்படி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு ஏதாவது 6 மணி ஷோலையும் 4 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக தான் இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதுன்னா கூட நீங்கள் எடுங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? 504ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. 574 கூட இருக்கலாம், இல்லை 374 கூட இருக்கலாம். எனக்கு அப்படி தான் காமிக்குது, பார்க்கலாம் வருதான்னு. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் 2ஆம் நம்பர், இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் கிடையாது. ஆல்மோஸ்ட் நமக்கு என்ன வருதுன்னா இந்த மாதிரி தான் காமிக்குது. இந்த மாதிரி வந்து ஆல் போர்டில் இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் வாய்ப்பு இருக்குது, அதிகமாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு. மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். அப்படி விழுகிறதுக்கும் இது மாதிரி நம்பர்களும் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஆல் போர்டில் என்ன நம்பர் கொடுக்குறோம்னா 4 நம்பர் கொடுக்குறோம், வருது மேட்ச் ஆகுது. 7 நம்பர் கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. 3ஆம் நம்பர் கொடுக்குறோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது. சான்சஸ்ங்கிறது அதிகமாக இருக்குது. அதே கணக்கில் தான் நமக்கு இன்னும் ஒரு சில நம்பர் வந்து எனக்கு 5ஆம் நம்பர், இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6 மணி ஷோ மேட்ச் ஆகுது. 6 மணி ஷோவில் நமக்கு அப்படி தான் வரணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கணக்கு 6 மணி ஷோ. சரிங்களா? அதே மாதிரி 8 மணி ஷோ, 8 மணி ஷோவுக்கு நமக்கு என்ன மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பார்ப்போம். 8 மணி ஷோ ரொம்ப முக்கியம். ஏன்னா 6 மணி ஷோவுக்கு நமக்கு எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி 8 மணி ஷோவுக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அப்படி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி 8 மணி ஷோவுக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு 31 835 இதுதான் நமக்கு அடிச்சிட்டாங்க ஃபஸ்ட் லிஸ்ட்டு. ரெண்டாவது வந்து 578 44. சரிங்களா? இதுதான் அடிச்சிருக்கிறாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக 8 மணி ரிசல்ட் வந்து நமக்கு இன்னும் கூட ஃபேவரபுளாக அதை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம்னா 8க்கு 6 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அது நல்லா கவனமாக வச்சுங்க. 8க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அப்போ 5 நாள் ஆயிடுச்சு நமக்கு 6ஆம் நம்பர் வந்து. அப்போ அதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கணும், இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா எடுங்கிறத என்னுடைய கணக்கு.
ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பர் என்ன மூணாம் நம்பர். மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது 8 மணி ஷோலையும் நமக்கு அதனுடைய தாக்கங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து மொத்தம் இது 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நம்ம நேற்றே வந்து மூணாம் நம்பர் ஒரு ஆட்டம் வரணும்னு நேற்று சொல்லியிருந்தோம் இல்லையா? மூணாம் நம்பர் அது வந்துருச்சு பார்த்தீங்கன்னா. நமக்கு 3 போர்டு பெண்டிங்காக இருந்துச்சு. ஒரு நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே தான் வந்துருக்கு பார்த்தீங்களா? 6 மணி ஷோலே வந்துருச்சு, நம்ம சொல்லிட்டோம். 8 மணி ஷோலே வந்துருச்சு சொல்லிட்டோம், வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி ஆடுறாங்க. அதே மாதிரி தான் மறுபடியும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா மூணாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் இருக்குது, ஆனால் சி போர்ட்லையும் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஏ போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா ஃபஸ்ட்டு இங்கேயும் பாருங்கள் நமக்கு ஏ போர்டில் தான் செட் ஆயிருக்கு. அதே மாதிரி இங்கே மிஸ் ஆனால் கூட இங்கே வரக்கான வாய்ப்பு இருக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதனால தான் நம்ம 6 மணி 8 மணி சொல்லி மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா அது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு 22 நாளாக பெண்டிங்கு, அது போக சி போர்ட்லையும் உங்களுக்கு 40 நாளாக பெண்டிங். அப்போ அதை எதிர்பார்க்கும்போது கண்டிப்பாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 1ஆம் நம்பருக்கான சான்ஸ். ஏன்னா 4க்கு 1 தான் கொஞ்சம் ஃபேவரபுளாக வரும். அந்த மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா 4க்கு 6 4க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. நீ இப்போ அடுத்த ட்ராவலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படி தான் கிடச்சிருக்காங்க இல்லையா? 844க்கு 144 ஆடுனாங்க இல்லையா? அது மாதிரி அதே சேம் மெத்தடு கொஞ்சம் மாறி வரும். ஏன்னா அது ஒரே மாதிரி வருமானா வராது, மாறி தான் வரும். சரிங்களா? ஏன்னா அடுக்கு இடையில வந்து நமக்கு இன்னொரு ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு என்ன இருக்குது, இன்னொரு ரிசல்ட்டு 144 அந்த ரிசல்ட் நம்ம இடையில இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இதை தாண்டி நமக்கு ஒரு ரிசல்ட் வரும்னா நமக்கு அதே மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4ஆம் நம்பர் 4க்கு 1 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும், 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் இருக்குது. 1க்கு 2 அப்படிங்கிற நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 4க்கு 2 1க்கு 2 இந்த மாதிரி, அதாவது 4க்கு 1 4க்கு 2 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சிருக்கீங்கன்னா கூட எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 61 32ங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது ஏபியில். சரிங்களா? மேட்ச் ஆகாதான் பாருங்கள். சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து எனக்கு 8ஆம் நம்பர் மேலே. ஏன்னா நான் உங்களுக்கு நல்லா தெரியும், 4ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எது வரும்னா 4க்கு 6 4க்கு 2 4க்கு 8ங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேவரபுள். எப்பயுமே அது மாற்றமே கிடையாது. அது மாதிரி எப்பயுமே தான் ஆடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி கணக்கு வச்சுருக்கீங்க வருது அப்படின்னா நீங்கள் எடுக்கலாங்கிறதுனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் வருதுன்னா கூட நீங்கள் எடுங்க. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருதுன்னா அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் 8 அல்லது 7. ஏன்னா 7ஆம் நம்பரும் நமக்கு 4க்கு 7ங்கிறது, அதாவது என்ன கணக்கில் கொடுக்குறோன்னா 4க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி 2 4 நம்பர் இருக்கு இல்லையா, அப்போ நம்ம அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா ஒரு 4 நம்பருக்காச்சும் நமக்கு அழகாக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறதுனால. அப்போ நமக்கு 4 நம்பருக்கு அதிகம் ஃபேவரபுளாக வரும்போது 7 4 2 இது ரெண்டும் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அது வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. 3ஆம் நம்பர் கட்டாயமாக இதில் வரணும் அப்படின்னு தான் காமிக்குது. 3ஆம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். 6ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எத்தனை மணி ஷோ 8 மணி ஷோக்கு நமக்கு மேட்ச் ஆகுது. 8 மணிக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக தான் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி நம்ம எப்போ கொடுத்தாலும் 2 நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகும். இன்க்ளூடிங் நமக்கு நேற்று கொடுத்தது நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி இன்றைக்கும் நமக்கு பாஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.